ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோ உள்ள ரஜினி சார் நடிப்பில் வெளியாக உள்ள கூலி திரைப்படத்தோட வசூலுக்கு மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்பட்டிருக்குது. என்ன அப்படின்றத வீடியோ கிளிப்பை டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி கூலி திரைப்படத்திற்கு யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே நண்பா, கூலி திரைப்படத்தை வந்து பார்த்தீங்கன்னா பல கோடி முதலீட்டில் சன் பிக்சர் நிறுவனம் தயாரிச்சுட்டு வராங்க. இந்த ஒரு திரைப்படத்தில் நடிகர்களுக்கு ஒரு பெரிய தொகையை சம்பளமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கி இருக்கிறாங்க. அதாவது எப்படியும் இந்த ஒரு திரைப்படத்திற்கு நல்ல ஒரு வசூலாகும் அப்படின்ற ஒரு காரணத்தினால படத்தோட பட்ஜெட்டை பற்றி எல்லாம் கவலைப்படாம தயாரிப்பு நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா படத்தை எடுத்துட்டு வராங்க. கிட்டத்தட்ட ரஜினி சாருக்கு 200 கோடிக்கு மேலே, அதாவது 280 கோடி சம்பளம் என சொல்லப்படுகிறது. படத்தோட பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 300 கோடிக்கு மேலே இருக்கும் அப்படின்றதுல எந்த டவுட்டுமே வந்து கிடையாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தற்பொழுது கூலி திரைப்படத்தோட வசூலுக்கு தற்பொழுது பாதிப்பு ஏற்பட்டிருக்குது. அதாவது நடிகர் ரித்திக் ரோஷன் நடிப்பில் வெளியாக உள்ள வார் 2 திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா கூலி திரைப்படம் வெளியாகும் தேதியான ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியாகும் அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது கூலி மற்றும் வார் 2 இந்த இரண்டு திரைப்படமே அனைத்து மொழிகள்லையுமே வெளியிட திட்டமிட்டிருக்கிறாங்க. இரண்டுமே மிகப்பெரிய ஒரு பேன் இந்தியா திரைப்படமாக வந்து பார்த்தீங்கன்னா உருவாகி இருக்குது. ஸோ இந்த ஒரு காரணத்தினால இரண்டு திரைப்படமே ஒரே நாளில் வெளியாகிற காரணத்தினால வசூல்ல மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்பு வந்து ஏற்பட போகுது. அது கூலி திரைப்படத்திற்கு மட்டுமல்லாமல் வார் 2 திரைப்படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வசூல்ல பாதிப்பு வந்து ஏற்பட போகுது. இந்த ஒரு காரணத்தினால படத்தோட ரிலீஸ் தேதியை இரண்டு திரைப்படத்தோட படக்குழுவும் மாற்றம் செய்யறாங்களா இல்லை அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஓகே அன்பா, நீங்க சொல்லுங்க, வார் 2 மற்றும் கூலி இந்த இரண்டு திரைப்படமே ஒரே தேதியில வெளியாக போகுது. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன? ஸோ தேதியை மாற்றம் செய்யலாமா வேண்டாமா அப்படின்றக்கான உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் கூலி திரைப்படம் டே 1ல தமிழகம் மற்றும் வேர்ல்டு வைடா எவ்வளோ கலெக்ஷன் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.